கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். உபாகமம் அதிகாரம் ஏழு வசனம் பதினான்கு. சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய். இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்பது எவ்வளவு அருமையான வாக்குத்தத்தம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். என் குடும்பத்தில் தொழில்களில் நான் கையிட்டு செய்யும் எல்லா வேலைகளிலும் ஆசீர்வாதமே இல்லை என்று நினைக்கும் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிக்கப் போகிறார். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் ஆசீர்வதிச்சாங்கன்னா அது பரிபூர்ணமாக இருக்கும். என்னை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்க. சகல ஜனங்களிலும் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். சகல ஜனங்களிலும் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். ஜீவனுள்ள தேவநீர் என்னோடு இருப்பதினால், ஜீவனுள்ள தேவன் நீர் என்னோடு இருப்பதினால் நான் ஆசீர்வாதமாயிருப்பேன், நான் ஆசீர்வாதமாயிருப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.